உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை வார்த்தை வார்த்தை, அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார் விடுவார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாய் ஒவ்வொரு நாளும் ஒரு வேத வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வேத வசனத்தை பிடித்து கொண்டு அந்த வசனத்தின் பேரில் நம்பிக்கையோடு கூட கர்த்தரிடத்தில் யாரெல்லாம் ஜெபம் பண்ணுறீங்களோ அந்த வேத வசனத்தின்படியே உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து வருகிறார். இந்த நாளிலே கூட வேதத்தில் ஒரு வசனத்தை உங்கள் முன்னால் வைக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை நீரூற்றுகள் உள்ள இடத்திற்கு நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீரூற்று அப்படிங்கிறது ஒரு ஆசீர்வாதம். இன்றைக்கு எல்லாவற்றிற்கும் உயிர் வாழ்வதற்கு ஒரு பிரதானமான ஒன்று நீர், தண்ணீர், அதுக்கப்புறம் காற்று. நீர் வந்து அவ்வளவு அவசியம். அந்த நீர் எங்கிருந்து வருகிறது? ஊற்றுகளிலிருந்து வருகிறது. அப்போ நீரூற்றுகள் ஒரு முக்கியமான ஒன்று. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் நீரூற்று போன்று இருக்கிற காரியங்கள் வறண்டு போயிருக்கிறது. நான் சொல்றது முக்கியமான ஒன்று, உயிர் வாழ அவசியமான ஒன்று நீர். அந்த நீரூற்றுகள் இன்னைக்கு வறண்டு போய் இருக்கிறது. அது பல வகையில் நீரூற்று இருக்கலாம். ஆரோக்கியம் என்கிற நீரூற்றாக இருக்கலாம், அல்லது பொருளாதாரம் என்கிற நீரூற்றாக இருக்கலாம், அல்லது சமாதானம் சந்தோஷம் என்ற நீரூற்றாக இருக்கலாம், ஆவிக்குரிய நீரூற்றாக இருக்கலாம். இந்த நீரூற்றுகள் இல்லாத இடத்துல இன்றைக்கு அநேகர் நம்ம அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். ஆகார் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாள். கொண்டு போயிருந்த தண்ணி முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தண்ணீர் இல்லை, நீரூற்றை காண முடியலை.
பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி தூர கல்லெறிகிற தூரம் போய் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். அப்ப அந்த வனாந்தரத்தில் ஒரு நீரூற்று வறுமையானால், அல்லது ஒரு நீரூற்று அவர்கள் கண்களிலே படுமையானால், அல்லது நீரூற்று இருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த ஆகார் போவாரேயானால் குழந்தையை காப்பாற்ற முடியும். அப்போ நீரூற்று வந்து அவசியமான ஒன்று உயிர் வாழ. இந்த வேதவசனம் சொல்லுகிறது, அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நீரூற்று எங்க இருக்குதோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் விடுகிற கர்த்தரைத்தான் நம்ம நம்பி இருக்கிறோம். நீரூற்று இல்லாத வறட்சியான இடங்களில கர்த்தர் கொண்டு போய் விட மாட்டார். எனக்கு அருமையான தேவஜனமே, வேலை என்கிற நீரூற்றை அந்த இடத்தை விட்டு வறண்ட இடத்துல நீங்கள் இருக்கீங்களா? எனக்கு வேலை இல்லாமல் இருக்கிறது, ஒரு சில ஆண்டுகளாக அல்லது ஒரு சில மாதங்களாக அல்லது ஒரு சில நாட்களாக நான் வேலையே இல்லை, வேலை என்கிற நீரூற்று எனக்கு தூரமாக இருக்கிறது என்று சொல்றீங்களா? என் ஆண்டவர் உங்களை அந்த வேலை என்ற நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார். இன்னைக்கு சிலர் சொல்ற காரியம், ஐயோ என் சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லை, வியாதி, ஆரோக்கியம் என்ற நீரூற்று என் வாழ்க்கையில் இல்லை, சரீரத்தில் இல்லை, வியாதிக்கு மேலே வியாதி, பலவீனத்துக்கு மேலே பலவீனம் சொல்றீங்களா? ஆரோக்கியம் என்கிற நீரூற்றுகள் இடத்துல கொண்டு போய் விடுவார். இன்னைக்கு என் குடும்பத்தில் ரட்சிப்பு இல்லை, என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை, தான் தோன்றித்தனமாக இருக்கிறார்கள், பாவ பழக்க வழக்கத்தில் மூழ்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி கவலைப்படுறீங்களா? ரட்சிப்பு என்ற நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார். அது நம்முடைய தேவனாலே கூடும், தேவனாலே கூடும். எனக்கு அருமையான தேவஜனமே, என்ன காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் வறண்டு போய் அந்த நீரூற்றுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இடத்துல இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களை அந்த நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விட்டால் போதும். இப்போ சாதாரணமாக மிருக ஜீவன்கள் இருக்கிறது, அது நல்லா மேய்கிறது. ஆனால் தண்ணீர் குடிக்கக்கூடிய அந்த நீரூற்று அல்லது தண்ணீர் இருக்க இடத்துல கொண்டு போய் அதை விடுவோமையானால் அது தண்ணி குடிக்கிறத நம்ம பார்த்துருப்போம். விலங்குகள் தண்ணீர் குடிக்கிறத நம்ம பார்த்துருப்போம். தாகத்தோடு இருக்கும் பொழுது அந்த தண்ணீர் இருக்கிற இடத்துல ஒரு பிளேட்டில் வீட்டில் வளர்ப்பு பிராணிகளை வச்சுருப்போம். தண்ணீரை வச்சுட்டு ஒரு பிளேட்டில் தண்ணீரை வச்சுட்டு கொண்டு விட்டோன்னா அது குடிக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுபோல தான் இன்றைக்கி உங்களை என்னையும் கர்த்தர் நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார். அப்படின்னா நம்ம நல்ல நீரை பருகலாம். சரி, யாரை நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார்? அந்த வசனம் சொல்கிறது அவர்களை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை நான் யார்? ஒன்பதாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியில் உள்ள பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். ஒன்று கட்டுண்டவர்களை நோக்கி, இன்னொன்று இருளில் இருக்கிறவர்களை நோக்கி.
ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்படுது, கட்டுண்டவர்களை நோக்கி, இருளுள்ளவர்களை நோக்கி. இன்னைக்கு நீங்க கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், உங்களை பார்த்தான் என் ஆண்டவர் சொல்கிறார். ஒருவேளை நீங்க இருளுக்குள்ள இருக்கலாம், உங்களை பார்த்தான் என் ஆண்டவர் சொல்கிறார். கட்டுண்ட நிலைமையில இருளிலே கிடக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். அப்படிப்பட்டவர்களைத்தான் நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருந்தத நிலையில் இன்னைக்கு கர்த்தர் உங்களை நீரூற்றுல, அதாவது ஒரு செழிப்பான இடத்துல கர்த்தர் கொண்டு போய் விட போகிறார். என் தேவனால மட்டுமே கூடும். நீங்களும் இந்த இயேசு கிறிஸ்துவை நம்புவீர்களேயானால், இந்த இயேசு கிறிஸ்து மேலே ஒரு விசுவாசம் உள்ளவர்களாக இருப்பீர்களானால், என் தேவன், என் ஆண்டவர் என்னை கட்டப்பட்ட நிலையில இருந்து, இருளில் இருக்கிற நிலையிலிருந்து என்ன நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்ற நம்பிக்கையோடு கூட நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் இன்னைக்கு காத்திருங்க. கர்த்தர் உங்களை நீரூற்றுகளிடத்தில் கொண்டு போய் விடுவார். நீரூற்றுள்ள இடம் செழிப்பாய் இருக்கும், நீரூற்றுள்ள இடம் ஆசீர்வாதமாயிருக்கும், நீரூற்றுள்ள இடம் சமாதானமாயிருக்கும், நீரூற்றுள்ள இடம் நிம்மதியாயிருக்கும். அந்த இடத்துல தான் கர்த்தர் கொண்டு போய் விடுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு தேவ சமூகத்தில் காத்திருந்த ஆண்டவர் இந்த வேத வசனத்தின்படி என்னை நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் கொண்டு போய் விடுவார். நீரூற்றுகள் இடத்துக்கு போன பின்னுடைய வாழ்க்கையில் எல்லா குறைவுகளையும் கர்த்தர் மாற்றி நிறைவாய் நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபையை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த நிஜம் தொலைக்காட்சியோட இந்த விசேஷித்த வார்த்தை நம்முடைய யூடியூப் சேனலை ஒரு நாளும் முந்தின நாள் இரவு பதினோரு மணிக்கு அது பப்ளிஷ் பண்ணப்படுகிறது. நீங்களும் அதை பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அதை அறிமுகப்படுத்துங்கள். சரியா? ஒருவேளை இந்த Nijam Tv யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருப்பீங்கன்னா உடனே அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விசேஷித்த வார்த்தை உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு டெய்லி வரணும்னா இப்பொழுது திரையில் காண்கிற இந்த எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் பேர், உங்கள் ஊர், இந்த ரெண்டும் நீங்கள் என்ன செய்யணும், அனுப்பணும். உங்கள் பேர், உங்கள் ஊர், எனக்கு விசேஷித்த வார்த்தை அனுப்பி வைங்கன்னு சொல்லி தமிழிலோ ஆங்கிலத்திலோ ஒரு மெசேஜை வந்து நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வையுங்கள். இன்னொரு காரியம் நீங்கள் செய்யணும், நாங்கள் அனுப்புறது உங்களுக்கு வந்து சேரணும்னா இந்த எண்ணை உங்களுடைய மொபைலில் நீங்கள் சேவ் பண்ணணும். நீங்கள் அதை சேவ் பண்ணி வச்சுருந்தால் மட்டும்தான் நாங்கள் அனுப்புறது உங்களுக்கு வரும். சரியா? நாங்கள் ப்ராட்காஸ்ட்டில் அனுப்புறதுனால நீங்கள் இந்த நம்பரை சேவ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இந்த விசேஷித்த வார்த்தை உங்களுக்கு வந்து சேராது. சரியா? ஓகே, நீங்கள் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி கொடுக்குறோம். நீங்கள் அதை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பி கொடுத்து இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிக்க சொல்லுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களுக்கு அற்புதங்களை அதிசயங்களையும் செய்வார். ஏன்னா வேதவசனம் ஒரு நாள் வெறுமனே திரும்பாது. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே.
நீரூற்றண்டுகள் இடத்துல கொண்டு போய் விடுவார் என்ற வேத வசனத்தின்படி வறண்ட நிலத்தில் இருக்கிற பிள்ளைகள், வறட்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கட்டுண்ட நிலைமையில் இருக்கிற பிள்ளைகள், இருளிலே இருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் இன்றைக்கு விட போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் உம்மை பற்றி கொள்ளுகிறார்களோ, யார் யார் உன் பேரில் நம்பிக்கையாக இருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளையும் நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் என் ஆண்டவர் விட்டு பிள்ளைகள் வாழ்க்கையை செழிப்பாய் மாற்றுங்கப்பா, செழிப்பாய் மாற்றுங்கப்பா. குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குங்க, தேவைகளை எல்லாம் சந்திங்க, நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். எதை எதை பிள்ளைகள் ஜெபத்தில் கேட்கிறாங்களோ அத்தனை காரியத்தை ஆண்டவர் நீர் வாய்க்க பண்ணுவீராக. நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்யுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, பயப்படாதங்க, கவலையெல்லாம் மாத்திருங்க, கர்த்தர் பேரில் நம்பிக்கையோடு இருங்க. அவர் உங்களை நீரூற்றுகள் இடத்துல கொண்டு போய் விடுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.